அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நகைக்கடையில் வேலை செய்கிறேன்னு தான் பேர். ஒரு ஒரு பவுன் செயின் வாங்கி போட முடியலையே ஐயா. அரை பவுனில் ஒரு மோதிரம் கூட வாங்கி போட முடியலையா. நாரப்ப சம்பளத்தையும் ஏற்ற மாட்டேங்கிறான். ஆனால் வேலை மட்டும் நல்லா வாங்குறானே ஐயா. நமக்கு நேரம் சரியில்லையோ. பார்த்துட்டா போச்சு. ம்.
Later.
ஆ, ஒரு ஜோசியக்காரன் உட்காந்துருக்கான். அவன்கிட்ட நமக்கு நேரம் எப்படி, தங்கத்தில் நகை வாங்க முடியுமான்னு கேட்டுட்டா போச்சு. ஆ, வணக்கம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய்யா, முன்ன பின்ன என்னமோ தெரிஞ்ச மாதிரி கூப்பிடுற. கஸ்டமரெல்லாம் அப்படி தாங்க கூப்பிடணும். அது சரி. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. கரெக்டாக சொல்கிறீங்களே. ம், சரி, கிளியை விட்டு ஒரு சீட்டு எடுக்க சொல்லுங்கள். அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கிளி இல்லைங்க, எலி. என்ன அது எலியா? என்னய்யா, எலிக்கெல்லாம் பழக்கி கொடுத்துட்டீங்களா? எலி இன்னைக்கு என்னென்னமோ பண்ணுதுங்க. யோ, எலி என்னய்யா பண்ணும்? ம், நீ பழக்கி கொடுத்து சீட்டை எடுக்க வச்சிருக்க கிளி மாதிரி. அதை தாண்டி அது வேற என்ன பண்ணும்? ஆ, சரி, எடுக்க சொல்லு. அப்பாடா, எலி ஒரு சீட்டு எடுத்துருச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன வரும்னு பார்ப்போம். சீட்டு பிரகாரம் பார்த்தா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. கரெக்டாக சொல்லிட்டியா. நிறைய நகைங்க திருடு போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதை யார் திருடுறா, என்ன திருடுறான்னு ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ தான் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. நீ சொன்ன மாதிரி அந்த நகையெல்லாம் யார் திருடுறாங்கிறத இன்றைக்கி கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன அது, இன்றைக்கே கண்டுபிடிச்சிருவாங்களா? எப்படியா? நீங்கள் கடைக்கு போங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு அப்போ உங்களுக்கு தெரியும். அப்பாடா, ஒரு வழியாக வந்தாச்சு. என்ன அது, நகையை கண்டுபிடிச்சிருவாங்கன்றான், ஏன் வேலை போயிடுன்றான், ஒன்றுமே புரியலையே. நம்ம என்னையா பண்ணோம்? ஒருவேளை எலி ஜோசியம் பார்த்தது தப்போ?
One hour later.
அப்பாடா, கடைக்கு வந்தாச்சு. என்னது, நமக்கு முன்னாடியே கடையெல்லாம் திறந்துட்டாங்க. முதலாளியை போய் பார்ப்போம். ஆமாம், கடைக்கு வர்ற நேரமா இது? ஆடி அசைஞ்சு நீட்டி நெளிச்சு வந்துக்கிட்டு இருக்கியா? இல்லை முதலாளி, வர்ற வழியில் ஜோசியம் பார்த்தேன். ஒழுங்காக உழைக்காத, ஜோசியத்தை நம்பு. ம், ஆமாம், உழைச்சா மட்டும் அப்படியே அள்ளி தந்துட போகிறீங்க. என்ன அது, சிசிடிவி காட்சியெல்லாம் பார்த்துட்டு ஒரே பரபரப்பாக இருக்குது. ஆமாம், நம்ம கடையில் தினம் ஒரு நகை காண போகுதே, யார் எடுத்தாங்கன்னு சிசிடிவியில் ஏதாவது தெரிஞ்சதா? சிசிடிவி செக் பண்ண வரைக்கும் இப்போ ஒரே ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம் சார். என்னது, கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஜோசியம் சொன்னது பளிச்சிருச்சு ஐயா. ஆமாம், நகையெல்லாம் யார் திருடி இருக்கா சார்? உங்கள் கடையிலேருந்து தினம் ஒரு ஒரு நகையாக ஒரு எலி தான் திருடிட்டு போயிருக்கு. என்னது, எலி நகையை திருடிட்டு போயிருக்கா? என்னையா சொல்கிற? எலி ஜோசியம் பார்க்குது ஓகே, நகையை திருடுறதுக்கு எமையா ட்ரைனிங் கொடுத்தான்?
ஆஹா, வருஷம் பூரா மாடாக உழைக்கிறோம், நம்மளால் ஒரு குண்டுமணி தங்கம் எடுக்க முடியல. ஆனால் ஒரு எலி டெய்லி ஒரு நகையை தூக்கிட்டு போயிருக்கே ஐயா. ம், எங்கே போய் போட்டுச்சோ, எவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சோ? பேசாம அந்த எலியாவது நம்ம பிறந்திருக்கலாம்.